TikTok செயலியில் நிறைய பேரும் ஆபாசமாக பேசி பல வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணி பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமான நபர்கள் பல பேர் இப்போ இருக்க யூடியூப்லேயும் ஆக்டிவாக தான் இருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 27 வயதான திவ்யா அப்படின்ற பொண்ணுங்க. இவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஏதோ கார்த்தின்ற ஒரு பையன் தன்னை காதலிச்சு ஏமாத்திட்டதாகவும் இவனை தேடி அலையிறதாகவும் சொல்லிக்கிட்டு பல வீடியோக்களை போட்டிருந்தாங்க. இதில் சமீப காலமாக வரம்பு மீறி பல கெட்ட வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கும் நாகலாபுரம் சுகந்தி அப்படின்ற இன்னொரு டிக்டாக் பிரபலத்துக்கு இடையில கடந்த 3 வருஷங்களா மோதல் இருந்துச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டி திட்டி வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க யூடியூப் பிளாட்ஃபார்ம்லேயே. அண்மையில் திவ்யா கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்படுச்சுங்க. சமீபத்தில் இது மாதிரியான அத்துமீறிய வீடியோக்கள் தொடர்பாக திவ்யா கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு. கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி தன்னையும் தன்னோட ஃபேமிலியவும் ஆபாசமாக பேசி திவ்யா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாகலாபுரம் சுகந்தி புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த புகாரை ஏற்றுக்கிட்டு விசாரணை மேற்கொண்ட போலீசார் 4 பேர் மேல தப்பு இருக்குன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 4 பேர்ல திவ்யாவும் ஒருத்தவங்க. தன்னை எங்கிருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கைது பண்ணிடுமோ அப்படின்ற பயத்துல திவ்யா நாகப்பட்டினத்துல தலைமறைவாயிட்டாங்க. இதுக்கப்புறம் தனிப்பட அமைச்சு போலீசார் இவங்களை தேடிக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு கடத்துல என்ன ஆயிடுச்சு, நடு ரோட்ல நின்று ஆதங்கப்பட்டபடியே திவ்யா இன்னொரு வீடியோவை பதிவு செஞ்சு அதையும் பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, இது போல என் குடும்பத்தை போலீசார் கூட்டிட்டு போய் வச்சிருக்காங்க, இதுல எந்த தப்பும் என் மேல கிடையாது, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல யார் யாரோ என்னென்ன விஷயத்த பேசுறாங்க, அவங்களாம் விட்டு என்ன மட்டும் கைது பண்ணா எப்படி, இவ்வளோ எதுக்கு ரவுடி பேபி சூர்யால அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களாம் விட்டு என்ன மட்டும் கைது பண்ணுவீங்கன்னு இந்த பட்டியலை இன்னும் ஒருத்தவங்களை சேர்த்து விட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோ அவங்க வெளியிட்டதுமே தெரிஞ்சிடுச்சு திவ்யா நாகப்பட்டினத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே தனிப்பட நாகப்பட்டினத்துக்கு போது திவ்யாவை அங்கிருந்து குண்டு கட்டா தூக்கிட்டு வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறையின் கவனத்திற்கு, என் வீட்டில் கேஸ் கொடுத்துருக்கான்னு சொல்லி எனக்கு காலையில் ஃபோன் வந்துச்சு, சரிங்களா? நான் சென்னை வந்து 15 நாள் ஆகுது. தேவையில்லாமல் வந்து என் வீட்டில் வந்து என் ஃபேமிலியை கொண்டுட்டு போய் பிடிச்சி கொண்டுட்டு போய் வச்சுருக்காங்க, சரிங்களா? இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். நான் தப்பு பண்ணியிருந்தா சோசியல் மீடியாவில் என்னை தான் இருக்கணும், சரிங்களா? என் ஃபேமிலி போய் எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது. மற்றவங்களாம் பிடிச்சி கொண்டு போய் வச்சிருக்காங்க. தஞ்சாவூர் கீழவாசல் ஈஸ்ட் ஸ்டேஷன். எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் இந்த இடத்துலயே நான் பெட்ரோல் எடுத்து ஊற்றி கொளுத்திடுவேன், சரியா? எப்படி போலீஸ் ஸ்டேஷன் எப்படி வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களை நீங்கள் கொண்டுட்டு போய் பிடிச்சி கொண்டு போய் வைக்கலாம்? நான் என்ன தப்பு பண்ணேன்? சோசியல் மீடியாவில் அவ்வளோ பெரிய ரவுடி பேபி சூர்யாவே வந்து அவ்வளோ தப்பு பண்ணிட்டு ஒன்றும் பண்ண முடியல. நான் எந்த தப்புமே பண்ணாமல் நான் எங்க யார் யாரை பார்க்கணுமோ நான் அவங்கள பார்த்துக்குவேன், சரிங்களா? நான் கண்டிப்பா மு.க. ஸ்டாலின் நான் போய் பார்ப்பேன், சரிங்களா? நான் வந்து ஜெயிலுக்குலாம் வர முடியாது. நான் எந்த தப்புமே பண்ணல. எங்க வீட்டில் உள்ளவங்களை எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க? நான் ஸ்டேஷன் நான் பெட்ரோல் எடுத்து ஊற்றி கொடுத்துட்டு செத்துருவேன். நான் ரோட்ல தான் நிற்கிறேன். எங்க வீட்டில் உள்ளவங்களை எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க சொல்லிட்டேன். கேட்டா ஸ்டேஷன்ல கேட்டா தேனி ஸ்டேஷன் அப்படி இப்படி சொல்றாங்க. என்ன கேஸ்ன்னு கேட்கறதுக்கு எந்த கேஸும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து கால் பண்ணாங்கன்னா ஸ்டேஷன்ல இருந்து சரிம்மா, உன் மேல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உன் மேல இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஸ்டேஷன்ல சொல்லணும். நீ கிளம்பி வா, நீ கிளம்பி வா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என் மேல யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, சரியா? என் மேல யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாதான் நான் வந்து அட்வொகேட்டை வச்சு நான் வந்து மூவ் பண்ண முடியும், சரியா? நான் பிரச்சனையோடையவா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் தினமும். தேவையில்லாம காலையில 10 பேர் போய் போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நான் பண்ணது கண்டிப்பா பாருங்க, யாரு உண்மையிலேயே அது வந்து போலீஸ் தானா இல்ல மர்ம கும்பலான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா போலீஸை வச்சுதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது உண்மையிலேயே போலீஸ் தானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் இப்படிதான் பண்ணுனாங்க. நான் அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வரமாட்டேன் வீட்டுக்கு, நான் வரவே மாட்டேன். நான் எங்கேயோ போறேன், சரிங்களா? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். நான் யாரை பார்க்கணுமோ, நான் எந்த அதிகாரியை பார்க்கணுமோ நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? சோசியல் மீடியாவில் இதுதான் உண்மை, சரிங்களா? இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் இதுதான், சரியா? நான் எங்கே பார்க்கணும், யாரை பார்க்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? தேவையில்லாமல் இந்த போலீஸ் ஸ்டேஷன்னு சொல்லி எங்கள் வீட்டில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எங்கள் ஃபேமிலியை வச்சுருக்காங்க, சரிங்களா? இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இத்தனை நாள் நான் இப்படி வீடியோ போடவே இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் எனக்கு கால் வந்து என்னைய வர சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. எங்கள் வீட்டு ஆளுங்க செல்லுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, சரியா? கண்டிப்பாக நான் சென்னையில் ப்ரெஸ் மீட்டு வைப்பேன், சரியா? இன்னைக்கு வந்து தமிழ்நாடே 2ல 1 ஆக போகுது, சரிங்களா? தமிழ்நாடு இன்னைக்கு 2ல 1 நான் பண்ணாமல் விட மாட்டேன். நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் உட்காந்து போராட்டமே பண்ணுவேன், சரியா? எனக்கு காரணம் தெரிஞ்சாகணும். என் மேலே யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தெரிஞ்சாகணும், சரிங்களா?
ஆக்சுவலாக திவ்யா அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முன்ஜாமீனுக்கு ஏற்பாடு செஞ்சதாக சொல்லப்பட்டு இருக்கு. ஆனால் அந்த முன்ஜாமீன் முயற்சி தோல்வியில தான் முடிவடைஞ்சிருக்கான். இப்போ கைது செய்யப்பட்டிருக்க திவ்யா மேல 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ திவ்யா அரெஸ்ட் ஆகியிருக்க மாதிரியே வேற எந்த ஆபாச ப்ராப்ளம் அரெஸ்ட் ஆக போறாங்க அப்படின்ற கேள்விக்கான சுமந்த மாதிரி தான் நெட்டிசன்ஸ் இப்போ இருக்க பயங்கரமா முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எந்த ப்ராப்ளம் அரெஸ்ட் ஆவாங்க நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. ஆக்சுவலா திவ்யா கைதை பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இதுதான் உண்மை. ஏன்னா இவங்கள மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசியும் தவறான முன்னுதாரணமாக சித்தரிக்கிற மாதிரியான பல பிரபலங்கள் மேலே வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களை பார்த்து இன்னும் நிறைய சின்ன பசங்க இதே மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இவங்க கைது பண்ணி ஆகணும் தான் அந்த பல பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட நினைப்பு இப்போ பழிச்சிருக்கு. ஸோ இந்த கைது பட்டியலில் இன்னும் பல பிரபலங்கள் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. திவ்யாவோட நாக்கில் சனின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுக்கு உதாரணமா சமீபத்தில் திருநங்கைகளை பற்றி தப்பா பேசி அவங்க கிட்ட தர்மடி வாங்கினாங்க திவ்யா. அது மட்டும் இல்லை, அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவு கூட அந்த விஷயம் போச்சு.
ஏய், நீ பேச தப்பாங்க சொல்லு.
அந்த அம்மா கால்ல விழுவ.
அந்த அம்மா
எல்லார் காலையும் விழுவ, எல்லார் காலையும் விழுவ, விழுவ, எல்லார் காலையும் விழுவ, எல்லார் காலையும் விழுவ, எல்லார் காலையும் விழுவ.
எல்லா எல்லா காலையும் விழுவ.
ஒரு 2 நிமிஷம் உட்கார வச்சு நீங்க மட்டும் பேசி இவள இங்க பாத்துட்டோம்.
ஏய், எல்லா காலையும் விழுவ.
ஒரே ஒரு பக்கத்துல உள்ளவங்க துணையங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் பாத்துட்டோம், பேசிட்டோம், மன்னிப்பு கேட்டுக்கிட்டா.
ஏம்மா? ரோமா, அவங்க சொல்லிட்டேன். நீ போய் அங்க ஒரு 2 நிமிஷம் அவங்கள்ட்ட பேசிட்டு அப்புறமேட்டு உட்காரு. நான் இருக்க மாட்டேன் வீடியோக்குள்ள.
ஏய் மகா, மகி, ஏ மகா, போட்டோ எடு, போட்டோ எடு, போட்டோ எடு.
ஏய் சொர்ணா, சொர்ணா, 2 நிமிஷம் எல்லாம் கம்முனு இருங்க.
தெரியுது.
ஏய் இருங்க இருங்க, இரு பாப்பா. 2 நிமிஷம் அந்த அண்ணனும் நீங்களும் யாரும் நம்ம யாரும் சத்தம் போடக்கூடாது. 2 நிமிஷம் அழுகாத, நீனும் அந்த அம்மாவும் 2 நிமிஷம் பேசணும், அழுகவே கூடாது. ஏய் போடி அந்தாண்ட, போடி அந்தாண்ட.
பேசாம நீயே பேசு. கட் பண்ணிட்டு எடுங்க.
என் கோவத்தை.
கட் பண்ணிட்டு பெரியவங்க திருநங்கை நாயக்குமார்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். நான் லைலா பேசுறேன் தஞ்சாவூர்ல இருந்து. பெரியவங்களுக்கெல்லாம் பாப்படுத்திக்குமா, நம்ம இன மக்களை சமுதாயத்து மக்களை தரக்குறைவா பேசுற அந்த tiktok divya வந்து எங்க கண்ணுல மாட்டல. போன் மேல போனு எனக்கு இவ எல்லாரையும் பத்தி தரக்குறைவா பேசிட்டா போயிட்டா வந்துட்டா. நாங்க வந்து அதை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து மதுரையிலேருந்து என் பொண்ணு ஐசு கிரண் அவங்கெல்லாம் அனுப்புனாங்க. சங்கவி அங்க ராமநாதபுரத்து ராணியம்மா அவங்கெல்லாம் எனக்கு வீடியோ அனுப்புனாங்க. நான் அதெல்லாம் பார்க்கல. அதுக்கு பிறகு வந்து அவங்க ஃபோன் அடிச்சு என்னை கேட்டாங்க. திருச்சியிலேருந்து எங்க அத்தை திருச்சி மோகன் அம்மா பெரிய நாயக் அவங்க அனைத்து இந்திய அரவணை சங்க தலைவி அவங்க ஃபோன் அடிச்சு என்னை கேள்வி கேட்டாங்க. ஏண்டா உங்க ஊர்ல வந்து பெரிய இது மாதிரி பேசுற தஞ்சாவூர்ல நீ லைலா ஒரு பொம்பளை வந்து கழுவி கழுவி உத்துரா அசிங்க அசிங்கமா நம்ம இல்லத்தை வந்து பேசுறா, நீ ஏன் கண்டுக்காம இருக்கா கேட்காம இருக்கா, நீ கண்டு இன்னைக்கு பொழுதுக்குள்ள நீ கண்டுபிடிச்சு கொடுக்கணும், உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாதுன்னு எங்க அத்தை வந்து எங்களுக்கு வந்து எங்க ஜமாத்து மூலியமா எங்களை பேசுனாங்க. எங்க இன மக்களை பேசுனதுக்கு எங்களுக்கு தாங்க முடியல. நாங்க அதுக்கு பிறகு பார்த்தோம்னா கொந்தளிச்சு போயிட்டோம். நாங்க அதுக்கு பிறகு தான் இவ பேசுனதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கொந்தளிச்சு போய் இவ வீட்டுக்கு தேடி போனோம், வீட்டுல இல்லை. ரெண்டாவது கட்டம் தேடி போனோம், அப்பயும் வீட்டுல இல்லை. மூணாவது கட்டம் தேடி போனோம், அங்கேருந்து அட்ரஸ் அனுப்புனாங்க பெங்களூர்ல இருந்து எல்லாம் தேடி போய் கிடைக்கல. அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒரு இங்க அந்த தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க போன் எடுத்து இங்க இருக்கிறான்னு சொன்னாங்க. சரி இங்கன்னாக்கா நம்ம தெருவுக்காரவங்க சொந்த எல்லாமே எனக்கு சொந்தக்காரவங்க தான் இருக்கிறாங்க இங்க. அதுக்கு பிறகு அவ வந்து கண்டுபிடிச்சி இன்னைக்கு அடிச்சு மன்னிப்பு கேட்க வச்சோம். மன்னிப்பு கேட்டு நாங்கள் திருநங்கை பத்தி பேசுனது நான் தவறு அப்படின்னு சொல்லி மன்னிச்சுக்க சொல்லிட்டா. தெருவுக்காரவங்க எல்லாரும் மன்னிச்சுக்கோங்கம்மா, அந்த ஒரு கட்டம் விட்டுருங்கம்மா, இனி அவ என்னாச்சும் பேசுறா நாங்களே பிடிச்சிக்கோ, நாங்களே காலையில கூட்டிட்டு வரதா இருந்தோமா. இவ பேசுனதை வச்சு நீங்க மானத்துப்பட்டியிலேருந்து இது மருங்குளத்துக்கு போனீங்க, அதை பார்த்துட்டு நாங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கார்கார டிரைவர்லாம் எல்லாம் நாங்கள் ரெடியாக வந்தோம், அது கூட நீங்கள் வந்துட்டீங்கம்மா, எங்களுக்காக ஒரு கட்டம் உங்களை மன்னிச்சு விட்டுருங்கம்மா, நீங்கள் இனி அவ உங்களை பற்றி பேசினாலும் நீங்கள் என்ன ஆப்ஷன் வேணுங்க நாங்களே பிடிச்சி கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிரும், நீங்கள் அவளை என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து மன்னிச்சு பெருந்தன்மையோட அவளை விட்டுட்டோம். எங்கள் இன மக்கள்கிட்ட 4 பேர்கிட்ட ஃபோன் வச்சு கேட்டோம். அவங்களும் வந்து சரிம்மா மன்னிச்சு விட்டுருங்க, சரி போனா போயிட்டு போகுது, நம்ம இனமே வந்து மன்னிப்போம் மறப்போம் மன்னிப்போங்கிறத தானே நமக்கு, அதனால விட்டுருங்கம்மா, தெரியத்தனமா பேசிட்டா விட்டுருங்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவளை நாங்கள் மன்னிச்சு நாங்கள் விட்டுட்டு போறோம். அவ வந்து பேசுவா, பேசு ரெண்டு வார்த்தை பேசு.
நான் பேசுனது தப்பு தான் சரிங்களா. பாலாண்ணன் தான் வந்து காப்பாத்துறாங்க. திருநங்கை பற்றி பேசுனது தப்பு தான். யாருமே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் காப்பாத்துனாங்க சரியா. எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்கேன்.
காலில் வந்து மன்னிப்பு
இன்னும் ஒரு கட்டம் இது மாதிரி பண்ண மாட்டேன்.
இனிமே வந்து நான் திருநங்கைகளை பத்தி நான் தவறா பேச மாட்டேன். திரும்ப மறுபடியும்
எதுவுமே பேச மாட்டேன், யாரையும் தவறா பேச மாட்டேன்.
இனிமே வந்து யாரு திருநங்கைகளை பத்தி நான் சத்தியமா சொல்றேன், இனிமே தவறா பேச மாட்டேன். இனிமே வந்து என்ன தேவையில்லாம திருநங்கை பிரச்சனைக்குள்ள யாரு இழுத்துட்டாலும் நான் நேரா போய் இவங்க வீட்டுக்கு போய் நான் சொல்லிட்டு வந்துருவேன். இனிமே நான் திருநங்கைகளை பத்தி பேச மாட்டேன். எனக்கு தேவையில்லாம மறுபடியும் இந்த வீடியோ போட்டு போட்டு என்ன பிரச்சனை மாட்டுட்டீங்கன்னா நான் நேரா போய் இவங்கள்ட்டயே போய் நான் போய் ஒத்துட்டு வந்துடுவேன் உண்மையை. இனிமே நான் பேச மாட்டேன். எனக்கு திரும்ப அந்த பிரச்சனை தயவு செஞ்சு கோத்துடாதீங்க. இனிமே உங்களுக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னை விட்டுருங்க. இனிமே நான் பாட்டுக்கு என் வழியை பார்த்து போட்டுருவேன்.
மன்னிப்பு கேட்டுக்க எல்லாரும். 42 சொல்ல.
உங்கதான் லைலா.
அனைத்து மாவட்ட திருநங்கை சார்பாக மன்னிப்பு கேட்டு சொல்லு.
இனி வந்து இங்க பாரு, அப்படி இங்க பாரு, அந்த குறுங்குளத்து மக்களை பத்தியோ ஆம்பளை பொம்பளை மருங்குளத்து மக்களை பத்தியோ ஆம்பளை பொம்பளை பத்தியோ நீ பேசுறேன்னு வச்சுக்கவே, அவங்க யாரு எல்லாத்தையும் நான் நம்பர் கொடுத்துருந்துருக்கிறேன். யாரு எது சொன்னாலும் உன்னை சும்மா நான் விட மாட்டேன், புரியுதா? அந்த ஊருக்கு நாங்க போனோம், மரியாதையோட எங்களை வந்து வழி அனுப்பி விட்டாங்க. எதுவுமே பேசல. கள்ளர் தெருவு தான் எங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுத்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதகமும் இல்லாம ஒரு தேடி போயிருக்கிறோம். எதுவுமே பேசல, மரியாதையோட எங்களை பேசி அமைதியை அனுப்பி வச்சாங்க. அந்த ஊர் மக்களுக்காகவும் நாங்க வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். அந்த மக்களை பேசுறோம்னாக்கா நாங்களும் வருவோம். இங்க உள்ளவங்க சொன்னதுனால தான் நான் மன்னிச்சு விட்டுட்டு போறேன். இப்ப நான் புரியுதுங்களா? கட் பண்ணு.
சீச்சி வேணாம் வேணாம், அதெல்லாம் காசுலாம் வேணாம், காசுலாம் வேணாம், காசுலாம் வேணாம். இவகிட்ட வாங்கி
வந்து அசிங்கப்படுற மாதிரி அதெல்லாம் வேணாம் எங்களுக்கு வேணாம்.
இவங்க காசு இல்ல, இவங்கள்ட்ட இருக்குதா? இவங்க வீடை போய் பாரு, அவங்க வீடு பாரு. இதுதான் அவங்க.
காலைல விழுவா, எல்லாரும் காலைல விழுவா, தம்பி வா.
இந்த பிரச்சனையை காப்பாத்தி நன்றின்னு சொல்லி விடு. போ.
அவ்வளவுதான். என்ன சிரிக்கிற? சிரிப்ப எவ்வளவு நேரம் சிரிப்ப?
பாலாண்ணா இவ்வளவு நாள் என் போன் அட்டன் பண்ணி பேசுவோம். பாலாண்ணா தான் நம்மளே காப்பாத்தி வச்சிருக்காங்க. திருநங்கைகளை பத்தி நான் பேசல. அடுத்த வாட்டி சுகந்தி வார்த்தை தான் வந்து எங்க அண்ணன் பேசுறேன்.
எங்களை பத்தி தரக்குறவா பேசுறதுக்கு உனக்கு வேலை இல்லை.
யார் சொல்லி கொடுத்தா?
யாரு அதெல்லாம் அந்த இல்ல.
ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, ஏன் பேசுறேன்னு
சொல்லு சொல்லு.
வணக்கம், நான் தான் உங்களோட திவ்யா பேசுறேன். ஃபர்ஸ்ட் வந்து திருநங்கைகளை பத்தி வணக்கம். உங்க சிலா வாய்ஸ் நான் எங்க ஊருக்காரங்களாம் திட்டி போட்டிருந்தேன். எங்க ஊருக்காரங்க வந்து சுகந்திக்கு சப்போர்ட்டா வந்து வீட்டுல அழைச்சு ஆடி அழைச்சு போயிட்டாங்க. என்னடா சுகந்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கலான்னு சொல்லி எங்க ஊருக்காரங்க நீங்களாம் இருக்கிறது வேஸ்ட் அந்த மாதிரி சொல்லி எனக்கு வந்து திருநங்கைன்னு சொல்ல தெரியாம அந்த மாதிரி அந்த வார்த்தை தகாத வார்த்தையை சொல்லி நீங்களாம் இருக்கிறதுக்கு அதுக்கு தாண்டா லாய்க்குன்னு ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்காரங்களை திட்டி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஷீலா ஒரு பொண்ணை வச்சு ஃபோன் பண்ணி திருநங்கை பேசுற மாதிரி சொன்னுச்சு. சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் உங்க ஊருக்கு போயிருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நான் அந்த ஊரை விட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இவங்க வந்தாங்க. வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கோவமாக தான் பேசினாங்க. கோவமா பேசிட்டு அதுக்கப்புறம் அம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து அடிக்கத்தான் வந்தாங்க. ஆனால் அந்த அக்கா வந்து பாவம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இந்த அக்காட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்.
காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டு சொல்லு.
காலில் விழுந்து நான் வந்து இந்த அக்காட்ட மன்னிப்பு கேட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அக்கா நான் உங்களை பத்தி பேசுனது தப்பு தான், ஆனால் அவளுங்க என்னை ரொம்ப பிரச்சனை மாட்டி விட்டாளுங்க. எனக்கு தயவு செஞ்சு அவளுங்க கிட்ட இருந்து என்ன நீங்களே காப்பாத்தி விட்டுருங்க.
பண்ணிட்டானுங்க.
ஏய், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா இந்தியாவுல உள்ள, ஏய், தமிழ்நாடு இந்தியா அனைத்து மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகளுக்கும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். இன்னொரு டைம் இனிமேல் நான் தப்பு செஞ்சா என் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ நான் கட்டுப்படுவேன்னு நான் சொன்னது போல இப்ப திரும்ப
கரெக்டா சொல்லு.
இப்ப போலீஸ் ஸ்டேஷன் வரணும்.
தமிழ்நாட்டில் உள்ள திருநங்கைகள்.
நான் வந்து திருநங்கைகளை பற்றி ஃபஸ்ட்டு பேசின வீடியோ, அதில் நான் ஒரு வீடியோ வந்து ப்ளூ கலர் நைட்டி போட்டு ஒரு வீடியோ பேசியிருந்தேங்க. அந்த நைட்டி போட்டு வீடியோ வந்து இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து
லைவ் ஓடிட்டு இருக்கு.
அந்த வீடியோ
லைவ் ஓடிட்டு இருக்கு, பேசுறேன் இருங்க.
இப்போ அவங்க வந்து வந்தாங்க. இவங்க தஞ்சாவூர் மாவட்ட துணைத் தலைவி லைலா அவங்க பேர். எல்லாருமே வந்து செம்ம கோபத்தோட தான் வந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து நான் இந்த அக்காவோட காலையே விழுந்துட்டேன், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லாரோட கோபத்தையுமே வந்து ஆக்ரோஷத்தையுமே வந்து குறைச்சி இப்போ எல்லாரையும் வந்தவங்க ஒரு 100 200 பேருக்கு மேலே வந்தாங்க. எல்லாரையும் போக வச்சுட்டு இவங்க தான் வந்து காப்பாற்றி விட்டு வச்சிருக்காங்க. அதுவும் யாருக்காகனா எங்கள் வீட்டில் குடி வச்சிருக்க எங்கள் காலனியில் உள்ளவங்க லேடிஸுங்க எல்லாரும் உங்களுக்கு பழக்க வழக்கம் தெரிஞ்சவங்க எனக்காக ஒரு வாட்டி விட்டுட்டு போகணும் எல்லாரும் ஏரியாக்காரங்க சொன்னதுனால தான் வந்து இவங்க வந்து என்னை மன்னிச்சு விட்டுட்டு போகிறாங்க. எங்கள் ஊரில் பிரச்சனை பண்ணப்போ வந்து கூட யாருமே கேட்கல. ஆனால் இந்த ஏரியாவில் உள்ளவங்கனால வந்து இவங்க என்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிருக்காங்க. பாலா இல்லைன்னா நான் இல்லை, இனிமேல் நன்றி செஞ்சாலும் மறக்க மாட்டேன். எங்கள் ஓனர் அண்ணா யாரையும் பற்றி இனிமேல் திருநங்கைகளை பற்றி திரும்ப தவறாக பேச மாட்டேன்.
எங்க ஊர்க்காரங்களே பேச மாட்டேன்னு சொல்லு. யாரையுமே எங்கேயுமே சரி, யாருமே அவதூறா யாரையும் பேசாத.
அவதூறா இனிமேல் நான் யாரையும் பேச மாட்டேன். என்னைய பத்தி திட்டி போட்டு நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பேசிட்டு போங்க, எவ்வளவு பேச முடியுமோ பேசிக்கோங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். என்னை திட்டி போட்டு தான் உங்களுக்கு நீங்க சம்பாதிச்சு சாப்பிடணும் சாப்பிட்டுக்கோங்க. அதை பத்தி கவலை இல்லை. நான் இனிமே யாரையும் பேச
போகுது, எல்லாரும் பாரு.
எவ்வளவு வருங்க பாருங்க, திட்டுறாங்க பாரு, போடுறாங்க உன்னை.
எவ்வளவு பாருடி திட்டிருக்கான் பாரு, எவ்வளவு திட்டிருக்கான் உன்னை பாரு.
இங்க பாரு,
போகுது, எத்தனை பேர் பாத்துருக்காங்க?
எவ்வளவு பேர், 200 300 பேர் பாத்துட்டு இருக்காங்க. 300 பேர் திட்டி இருக்கிறாங்க. திட்டுங்க, எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டு. மன்னிப்பு கேள அவன் மாட்டேன்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து 42 மாவட்டத்தில் உள்ள திருநங்கை சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே வந்து நான் திருநங்கைகளை பத்தி இனிமே இன்னைக்கு இல்லை, நான் என்னைக்குமே வந்து நான் பேச மாட்டேன். திரும்ப திரும்ப பழைய வீடியோ தயவு செஞ்சு யாரும் ட்ரோலர் பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணி இந்த விஷயத்தை தயவு செஞ்சு பெருசா ஆக்காதீங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் அதை தான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா அது என்னோட போயிருக்கும். நீங்க எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அசிங்கமா போய் நிற்கிறேன். அவங்க அவ்வளோ ஒரு மன வேதனைப்படுறாங்க, மன ஆத்திரப்படுறாங்க. எல்லாருக்குமே வலிங்கிறது ஒன்று தெரியும், சரிங்களா? அவங்க வந்து ஒரு ஒரு கஷ்டத்தையும் பார்க்கும்போது எனக்கு நானே வந்து பேசுனது தப்பு தான். எனக்கே வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையில சொல்லும்போது எனக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு நான் வந்து திருநங்கைகளை நான் தப்பா பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னைய மாதிரி இனிமே ரோட்ல போறவங்களோ யாருமே வந்து இங்க பாரு இப்படி போகுது அப்படி போகுது, தயவு செஞ்சு வேற யாருமே சின்ன விஷயத்துக்காக கூட சொல்லி அவங்க யாரும் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதீங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். இனிமேலும் வந்து யாரும் பேசாதீங்க, சரிங்களா? ரோட்ல போறப்ப கூட நான் அதெல்லாம் சொல்லி நான் எனக்கு நிறைய படம் விஜய் சேதுபதி நான் சூப்பர் டீலக்ஸ் படம்லாம் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஒரு ஒரு வழி உணர்வே வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் அந்த தப்பு இன்னைக்கு தான் உணர்ந்தேன். ஸோ
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளவு வார்த்தை பேசுறீங்க.
இன்னைக்கு தான் நான் அவங்களோட வாழ்க்கை
லைவ்
500 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
500 பேர் பார்த்துருக்காங்க.
அவ அந்த மாதிரி இதா இருக்கிறாங்க. பைத்தியமா நடிச்சு எல்லாத்தையும் முட்டாளாக்குறவ.
மாமா இருங்க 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 அம்மா இருங்க சொல்லு.
தமிழ்நாட்டில் உள்ள 42 மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருநங்கை சார்பாகவும் பெரிய துணைத் தலைவி சென்னை மாவட்டத்தில் உள்ள தலைவி அக்கா அவங்க யாருக்குமே தெரியாது, அவங்க சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். அக்கா உங்க சார்பாகவும் என்னை மன்னிச்சிருங்க சரிங்களா? இனிமே மன்னிச்சிருங்க சரிங்களா? இனிமே நான் வந்து உங்க பேச
இங்க பாரு, மன்னிச்சு பாரு, மன்னிப்பு. உட்காரு உட்காரு, கீழ உட்காரு,
உட்காரு, கீழ கீழ உட்காரு,
பாரு,
சொல்லு.
ஏய் அங்க பாரு.
இனிமே மன்னிச்சிருங்க அக்கா சரிங்களா? இனிமே நான் யாரையும் பேச மாட்டேன். தயவு செஞ்சு இனிமே என் பக்கத்து தயவு செஞ்சு யாரும் வராதீங்க சரியா? தயவு செஞ்சு என்னையெல்லாம் தூண்டி விட்டு நீங்க பாட்டுக்கு போயிடுங்க. கண்டென்ட்டை கொடுத்துட்டு யாரும் பிரச்சனையில மாட்டி நிக்கிறது நான் தான் மாட்டி நிக்கிறேன்.
லைவ் பாரு, லைவ்
கேட்டுக்கோங்க. கள்ளச்சி திவ்யாவோட லைவை பாத்துக்கோங்க.
கொடுக்கணுமா?
இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, அவதூறா யாரும் பேசாதீங்க. உங்களுள்ள ஒரு ஆளை நினைச்சுக்கோங்க.
இந்தா ஆஃப் பண்ணிரு.
வீடியோ அப்படியே போடு சரியா? வெளி பண்ணிடவே கூடாது. லைவ் அப்படியே போடணும்.
நாங்க பாப்போம் எல்லாம்.
மக்களே, திவ்யாவை பற்றி இவ்வளோ தூரம் எடுத்து பேசுறதுக்கு காரணமே இவங்கள மாதிரி வேற யாருமே தப்பான வீடியோக்களையும் பதிவுகளையும் சமூக வலைதளத்தில் இட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான். சமீபத்தில் தமிழக போலீஸார் ஒரு சர்க்குலரை அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அத்துமீறிய பதிவுகள்னா எது எது, இது மாதிரி பதிவுகளை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது எழுத்து ஃபார்மெட்டில் இருக்கலாம், இல்லைனா வீடியோ ஃபார்மெட்டில் இருக்கலாம். இந்த மாதிரியான அத்துமீறிய பதிவுகளை போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கைது செய்யப்படுவீங்கன்னு தமிழக போலீஸார் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஸோ அந்த அத்துமீறிய பதிவுகள்லாம் என்னென்ன அதை திரும்ப ஒரு முறை பாருங்கள். இதை பார்த்துட்டு திருந்தாதவங்களும் இதுக்கப்புறம் திருந்தினா நல்லது மக்களே. இதில் மொதல் விஷயம், பெண்களை இழிவாக சித்தரித்து வீடியோவும் போடக்கூடாது, பதிவும் போடக்கூடாது. இதுக்கு அடுத்தபடியாக சாதிய மத மோதலை உண்டாக்குற மாதிரி எந்த ஒரு பதிவும் வீடியோவும் கட்டாயமாக இருக்கக்கூடாது. இதை தொடர்ந்து அரசியல் தலைவர்களை வேணும்னே அவதூறு பரப்புற மாதிரி, அதாவது நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததா சொல்லிட்டு போஸ்டர் வீடியோ போடுவீங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் மேலே குண்டா சட்டம் பாஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. நாலாவது விஷயம், பொய்யான செய்தின்னு தெரிஞ்சும் கூட அதை வேணும்னே ஏதோ ஒரு கெட்ட நோக்கத்துக்காக அவங்க அதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது பண்ணாலும் தப்பு தான் சொல்கிறாங்க, கைது நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்கிறாங்க தமிழக போலீசார். அஞ்சாவதா, மக்களை தவறான பாதையில் வழி நடத்துறதுக்கு உங்கள் வீடியோவோ பதிவோ வழி வகுக்குது அப்படின்னா நீங்களும் குற்றவாளியாக தான் கருதப்படுவீங்க. ஆறாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயம், இப்போதைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் பதிவுகள் இருக்குல்ல, எதுங்க இது அறவே இருக்கவே கூடாது.
அதாவது உங்கள் வீடியோவில் ஒரு குழந்தை சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் ஒரு ஃபுட்டேஜை ஒளிபரப்புறதா இருந்தாவோ இல்லை தமிழில் வைக்கிறதா இருந்தாவோ தயவு செஞ்சு இந்த குழந்தையோட முகத்தை காட்டாதீங்க. நீங்கள் குழந்தையோட பேரை கூட மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா அந்த குழந்தை அப்படியே குழந்தையாவே இருக்க போகிறதில்ல, அதுக்கும் எதிர்காலம் இருக்குது, வளரப்போகுது. அப்படின்னு இருக்கப்ப அந்த குழந்தையோட எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் இந்த ஃபேஸை நம்ம பிளர் பண்ணி போடுவோம். அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸை காட்டுறதுக்கே நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன். ஆனால் இதெல்லாம் ரொம்ப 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 பெரிய விஷயம். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் பதிவுகள் இதெல்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இது போல் பதிவோ வீடியோவையோ உங்கள் மேலே போக்சோ ஆக்ட் பாஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யூடியூப்ல கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் நம்மளுக்கு பேர் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், யூடியூபர்ஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் செய்கிற ஒரு சில தவறுகளால் இந்த ஆபாச வார்த்தைகளை ஏந்தின வீடியோ வெளியிடுறதோ இல்லை ஆபாச காட்சிகள் ஏந்தின வீடியோ வெளியிடுறதோ கேட்டால் நாப்பா 2021 காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் பேச விடலாம் பண்ண விடாத சொல்கிற மாடர்ன் யூத் ப்ரோ அப்படி தான் பண்ணணும்னு ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக இவங்க பண்ணுற இந்த தப்பால் ஒட்டுமொத்த யூடியூபர்ஸும் சேர்த்து தான் கிடுக்குப்பிடி வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்படுறாங்க. வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.